இப்ப தெரியுதா, நீ எல்லாம் குப்பையில இருக்க வேண்டியவ. ஒழுங்கு மரியாதையா நீயே பெரியவர்கிட்ட, ஐயா என்னால இந்த வீட்டுக்கு ரொம்ப கெட்ட பேரு, அதனால இனிமே நான் இங்க இருக்கிறதுல மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டு மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு போய்கிட்டே இரு. ஹே காவேரி, இவ கழுத்தை புடிச்சு இழுத்துட்டு போய் வெளியில விடு. வீட்டை ஃபெனாயில் போட்டு கழுவணும். போய் இழுத்துட்டு போ. ஓடி.
அம்மா, துர்கா தலையில இருந்து கையெடுங்க. என் துர்கா மேல எந்த தப்பும் இல்லைன்னா கண்டிப்பா சாப்பிடுறதுக்கு ஆள் வருவாங்க. துர்காவை தீர்க்க சுமங்கலியா இருன்னு வாழ்த்தவும் செய்வாங்க.
ஆமா, நீ பெரிய இவ, நீ சொன்னது கேட்டு அப்படியே சரி கௌரி அம்மான்னு சொல்லணுமா? ஹேய், ஒரு ஆளும் வரப்போறது கிடையாது. இவள நல்லா இருன்னு வாழ்த்த போறதும் கிடையாது. ரெண்டு பேரும் மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு வெளியில போங்க.
கௌரி, அவங்க சொல்றதுதான் கரெக்ட். நாம இங்க இருக்கிறதுக்கு தகுதியே இல்ல. ஃபங்க்ஷனும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். நம்ம பெட்டி படுக்கை எடுத்துட்டு கிளம்பலாம்.
நாங்க சாப்பிட வரலாமா?
ஜகதோம் ஜகதோம் தகுதிகு ஜகதோம் ஜகதோம் தகுதிகு ஜகதோம் தகிடதோம் தகதகிடதோம் திருகுதகிடதினிகிடதோம் ஜகதோம் ஜகதோம் தகுதிகு ஜகதோம் ஜகதோம் தகுதிகு ஜகதோம் தகிடதோம் தகதகிடதோம் திருகுதகிடதினிகிடதோம் ஜகதோம் ததிம் ஜகதோம் ததிம் ஜகதோம் ததிம் ஜகதோம் ததிம் தகதீம் தகணம் தகம.
இங்க சுமங்கலி பெண்களுக்கு விரத சாப்பாடு போடுறதா சொன்னாங்க, அதான் சாப்பிட வரலாமான்னு கேட்டேன்.
தாராளமா வரலாமா, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கோம்.
நான் மட்டும் வரல, என் கூட 4 பேர் வந்திருக்காங்க. கூப்பிடலாமா?
கூப்பிடுங்கம்மா.
காமாட்சி, மீனாட்சி, காசி விசாலாட்சி, அன்னபூரணி,
இவங்க பேர் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மாசாணி.
மாசாணியம்மா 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 எங்கள் குலதெய்வமே மாசாணியம்மா, எங்கள் குலதெய்வமே.
நீயே வந்துட்டியா? ரொம்ப சந்தோஷம்.
பாரமா துன்பங்களை தீரமா நம்பி. நீங்க சாப்பிட வந்ததெல்லாம் சரிதான், ஆனா உங்களுக்கு சாப்பிட கொடுக்க இங்கதான் ஒண்ணுமே இல்லையே. எல்லா இலையும் காலியா இருக்கும் போதே தெரிய வேணாம்.
ஏன் தாயி, சாப்பிட ஒண்ணு கூட இல்லையா?
உங்க எல்லாரையும் பார்க்கும்போது நான் வேண்ட அம்மாவை தான் தெரியுறீங்க.
என் வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்கீங்க. ஆனா இவங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு கொடுக்க எதுவுமே இல்ல.
இவ்ளோ பெரிய வீட்ல எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லையா?
சாப்பாடு இருக்குமா, ஆனா அதெல்லாம் எச்சில் பட்டு சாப்பாடு ஆயிடுச்சு. அதனாலதான் உங்களுக்கு கொடுக்க முடியாம இருக்கேன்.
எங்களுக்கு நீ சாப்பாடு தான் கொடுக்கணும்னு தேவையில்லை. இந்த விரத பூஜைக்கு அம்மனை வேண்டிக்கிட்டு மாவிளக்கு பண்ணி வச்சிருப்பல்ல, அது சுத்தமாதான் இருக்கு.
ஆமாமா, அது சுத்தமா தான் இருக்கு.
அப்போ அதையே கொடு, சந்தோஷமா சாப்பிடுறோம்.
சரிங்கம்மா.
எல்லாரும் போய் உட்காருங்க.
நீ இவ்ளோ கலங்கி இருக்க தேவையே இல்ல. ஏன்னா தெரியாம நடந்த தவறுக்கு அந்த அம்மா கிட்ட கண்டிப்பா மன்னிப்பு உண்டு. மனசார குடுக்கற எதுவா இருந்தாலும் அது சந்தோஷத்தை கொடுக்கும்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
அதுக்காக தானே வந்திருக்கோம்.
தீர்க்க சுமங்கலியா, எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா வாழணும்.
பெரியம்மா, இப்பவாவது நம்புறீங்களா என் துர்கா மேல எந்த தப்பும் இல்லைன்னு? துர்கா, எப்பவுமே அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டவே கூடாது. உனக்கு கிடைச்ச வாழ்க்கை அந்த அம்மன் கொடுத்தது. எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதுலயும் நமக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். அதனாலதான் அதுக்கு நாம அமைதியா இருக்கணும். எல்லாத்தையும் விட உனக்கு இந்த அம்மனோட துணை இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு கவலை?
துர்கா, கௌரி சொன்னது 100க்கு 100 உண்மை. நிதானமா இருந்தா எதை வேணாலும் சாதிக்கலாம். நல்லவங்க பின்னாடி அந்த அம்மன் எப்பவும் துணை இருப்பா.
தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடு துர்கா.
அக்கா, உங்க போன் கொஞ்சம் கிடைக்குமா?
இது என்ன கேள்வி துர்கா, வா தரேன்.
ஜெய் கமண்டலக்காளி, ஜெய் கமண்டலக்காளி, ஜெய் ஜெய் கமண்டலக்காளி. கருமேனியாய் காட்சி தருகின்ற கமண்டலக்காளியே, சகல உயிர்களையும் சுழல்கின்ற உலகையும் கட்டியாளும் மகா காளியே, நினைப்பது நடப்பதும் நடப்பதை முடக்குவதும் உன் செயல் என்று காட்டு தாயே. ஜெய் கமண்டலக்காளி. நான் சொல்றது ஞாபகம் இருக்கட்டும். முதல்ல பஞ்சமுக விளக்குல கௌரியோட ரத்தம் பட்டு எண்ணெயில கலக்கணும். அடுத்தது கௌரி கையால இந்த உருவ பொம்மைய அக்னி குண்டத்துல போட வைக்கணும். வழக்கம் போல அசாதாரணமா இருக்கக்கூடாது, கவனமா இருங்க.
உங்க பரம்பரையோட சாபம் இப்போ உங்க கையில. விளக்க கவனமா கையாளணும். தவறுதலா உங்க ரத்தம் அதுல பட்டா யாகம் முறிஞ்சு உங்க சாபம் 2 மடங்காகும். இத கவனமா வச்சுக்கோங்க. போங்க.
வரோங்கய்யா. சரிங்க ஐயா.
கிளம்பு. ஜெய் கமண்டலக்காளி. என் பல வருஷ தவம் நிறைவேற அருள் புரி தாயே.
தாலி பிரிச்சு போடுற ஃபங்க்ஷன்ல என் கழுத்துல நீங்க மறு தாலி போடணும்.
நான் யோசிச்சு சொல்றேன்.
ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிறீங்க சின்னையா? நான் சொன்ன வார்த்தையில உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? கடைசியா ஒரு தடவை ஃபோன் பண்ணுவேன், ஃபோன் எடுக்கலன்னா.
One second. அட, வீட்ல இருந்து தான் எப்படி அவாய்ட் பண்றேன்னு மட்டும் பாருங்க. ஹலோ அண்ணே, நான் கோர்ட்ல இருக்கேன், அப்புறமா பேசுறேன்.
சின்னையா, நான் துர்கா பேசுறேன். சின்னையா, நான் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையோ செஞ்சு கொடுத்த சத்தியமோ 100% உண்மை. கண்டிப்பா நான் சொன்ன மாதிரியே செய்வேன் சின்னையா. தயவு செஞ்சு ஃபங்க்ஷனுக்கு வாங்க சின்னையா. சின்னையா, இன்னுமா என் வார்த்தை மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல? நான் பட்டிக்காடு சிறுக்கிதான், ஆனா கொடுத்த வாக்க உயிரை விட பெருசா மதிக்கிறவ.
சின்னையா, கடைசியா கேக்குறேன், வந்துருவீங்கல்ல?
நான் கோர்ட்ல ஒரு முக்கியமான கேஸ்ல ஆஜராக போறேன், போயிட்டு வந்து பேசுறேன்.
சின்னையா, சின்னையா.
ஓம் பத்மநாபா போற்றி, ஓம் பரமாத்மா போற்றி, ஓம் பரந்தாமா போற்றி, ஓம் பரபிரம்மா போற்றி, ஓம் பக்தவத்சலா போற்றி, ஓம் பார்த்தசாரதியே போற்றி, ஓம் பார்க்கடல்வாசா போற்றி, ஓம் பாலச்சந்திரா போற்றி, ஓம் நந்தமுகுந்தா போற்றி, ஓம் நந்தகுமாரா போற்றி, ஓம் நரசிம்மா போற்றி, ஓம் நாராயணா போற்றி.
எல்லாரும் இங்க இருக்காங்க, அந்த சிரிக்க மட்டும் ஆளை காணோம்.
நேத்து நான் போட்ட போடல சபைக்கு எப்படி வருதுன்னு பயந்துகிட்டு ரூமை விட்டு வெளியே வர மாட்டான்னு நினைக்கிறேன்.
அப்படியே வந்தாலும் அவளை சபையில வச்சு உண்டு இல்லைன்னு பண்ணி அப்படி ஓடி போற அளவுக்கு நாம ஏதாவது செய்யணும். இதை விட்டா நமக்கு வேற சந்தர்ப்பமே கிடைக்காது.
அம்மா, துர்கா எங்க போனான்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
என்னதான் 1000 சொந்த பந்தங்கள் இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு அவளோட புருஷன் தான் எல்லாமே. துர்கா என் போனை வாங்கிட்டு போயிருக்கா. அவ கண்டிப்பா அசோக் கிட்ட பேசதான் போயிருப்பா. இதோ இப்போ வந்துருவா.
ஓ ம். எனக்கு தெரியாம அந்த பக்கம் ஒரு நாடகம் ஓடுது போல. உனக்கும் சின்னையாக்கும் 1000 இருக்கும், அதெல்லாம் எனக்கு எதுக்கு?
ஏ கௌரி பாப்பா, 1000 என்ன, 1008 இருக்கும்.
கௌரி, நீ இப்ப விளையாட்டா கேட்டா கூட நான் அதை சொல்ற நிலைமையில இல்ல கௌரி, என்ன மன்னிச்சிரு.
அம்மா, மனையில வந்து உட்காருங்க.
துர்கா, உட்காரு.
பொண்ணுக்கு தாய் வீட்டு சீதனமா ஏதாவது கொண்டு வந்திருந்தீங்கன்னா பொண்ணு ஆசீர்வாதம் பண்ணிட்டு நீங்க கொடுக்கலாம்.
வீணா, ஐயர் ஆரம்பிச்சு வச்சுட்டாரு, நாம முடிச்சிட வேண்டியதுதான்.
அத்தை இப்ப பாருங்க. ஐயரே, ஃபங்க்ஷன் தான் பெரிய வீட்ல நடக்குது. ஆனா இந்த சபையில குத்த வச்சிருக்கிறாளே, இவளுக்கு சொந்த பந்தம்னு சொல்லிக்க இதோ இங்க நிக்குதே இந்த சில்வண்டை தவிர வேற ஒரு ஆளும் கிடையாது. ஆனா அத சிறுக்கிக்கு பாவம் பார்த்து நடக்கிறதா இந்த ஃபங்க்ஷனே.
என்னடி இப்படி சொல்றாங்க? அப்ப ஒண்ணும் இல்லாதவளா? எதுவுமே இல்லைனாலும் பெரிய வீட்டு மருமகடி.
வீணா, எப்ப எதை பேசணும்னு உனக்கு தெரியாதா? இப்ப இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டாங்களா?
டேய் தேவா, உன் பொண்டாட்டி இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இன்னைக்குதான் உருப்படியா பேசுறா. நீ என்னடானா அவளை பேச விடாம சத்தம் போடுற? அவ சொன்னதுல என்னடா தப்பு? யாருமே இல்லாதவங்களுக்கு பேரு அனாததான்.
மா,
எல்லாரோட சம்மதத்தோட நடந்துச்சுன்னா அது சந்தோஷமான ஃபங்க்ஷன். ஆனா இந்த ஃபங்க்ஷன் அப்படியா நடக்குது? பாவப்பட்டு தானே நடக்குது.
ஐயரே, மனையில இருக்கிற மகாராணிக்கு தாயும் கிடையாது தகப்பனும் கிடையாது. அதுக்கப்புறம் எங்க இருந்து வரும் தாய் வீட்டு சீதனம்? அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் வராது. நாங்களே விளக்க மாத்துக்கு பட்டு குஞ்சலம் கட்டி தான் உட்கார வச்சிருக்கோம். நீங்க மத்த வேலைய பாருங்க.
அத்தை, துர்கா பாவம் அத்தை. அவளுக்கு நம்மளை விட்டா வேற யார் இருக்கா? நம்மளை நம்பி வந்தவளை நாமளே கஷ்டப்படுத்தலாமா அத்தை?
என்னடி வெறும் பையன் அவளுக்கு புதுசெல்லாம் வக்காலத்தெல்லாம் வாங்கிட்டு நிக்கிற? தவிட்டுக்கு வாங்குற புள்ளையெல்லாம் புள்ளை ஆகுமாங்கிற மாதிரி அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லாத என் வீட்டு எச்ச பாத்திரத்தை கழுவுற இவெல்லாம் இந்த வீட்டு பொண்ணு ஆகவே முடியாது. குனிஞ்ச நேரம் பார்த்து பார்த்து முதுகுல ஏறிக்கிட்ட குரங்கு மாதிரி அசந்த நேரமா பார்த்து பெரியவரை மயக்கி இந்த வீட்டுக்குள்ள வந்தவ தானே இவ. என்ன பொறுத்த வரைக்கும் இவ கொல்லப்புறம் வந்தவ மாதிரிதான். ஐயரே, ஒரு அனாதை கழுதைக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் சட்டுப்புட்டுன்னு செஞ்சு முடிங்க. எனக்கு இங்க நிக்க நிக்க அருவருப்பா இருக்கு.
யார் சொன்னது துர்கா அனாதன்னு?
அப்பா, அம்மா.
வணக்கம் சம்பந்திமா.
வாங்க சம்பந்தி.
இவங்க எப்படி திடீர்னு இங்க வந்து நிக்கிறாங்க?
ஐயோ, என்ன கேட்டா நானும் வர சொன்னேன்.
வாங்கப்பா, வாங்கம்மா. எங்க நீங்க வரமாட்டீங்களோன்னு நினைச்சேன், நல்ல வேளை வந்துட்டீங்க.
என் பொண்ணு கூப்பிட்டு நான் வராம இருப்பேனா என்ன? திடீர்னு சொன்னதுனால எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கிளம்பி வர்றதுல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா.
ம்.
ஏண்டி சொல்றத கொஞ்சம் முன்னாடி சொல்லக்கூடாதா? சொந்தக்காரவங்க பாதி பேரை கூப்பிட முடியாம போச்சு.